இன்றைக்கு யார் யாரெல்லாம் பேசுகிறார்கள், அப்படியே உரத்த குரலில் கையை தூக்கி கொண்டு நேற்று வரை நடிகராக இருந்தவர்கள் ஏதோ அரசியலுக்கு வந்து இன்னும் பொதுமக்கள் ஒரு தடவை கூட பொதுமக்களை வந்து சந்திக்காதவர் கூட்டரங்கிலே கூட்டம் நடத்தி கொண்டு எங்களுக்கு மெயினான எதிரி நீதான் என்று சொல்வதை சொல்கிறார் என்று சொன்னால் அவரையும் இந்த திமுக சந்திக்கும், அவரையும் திமுக சந்திக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் முதலமைச்சராக தளபதி அவர்கள் தான் வருவார்கள் என்று உரத்த குரலோடு பேசுகிறோம். ஏதோ அமைதியாக இருக்கிறார் என்று கருத வேண்டாம். அமைதியாக இருக்கிறார் என்று சொன்னால் ஆழமாக செயலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உன்னையும் பார்ப்பார். எனவே எப்படியா இருந்தாலும் மத்தியில் இருக்கிறவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு முதல் எதிரி திமுக அகற்றப்படும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அவரும் முட்டி மோதி பார்க்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து அவர்கள் முட்டி மோதி பார்க்கிறார்கள். இதுவரை ஒரு இடம் கூட அவர்களால் இந்த ஊரில் வெற்றி பெற முடியவில்லை. அவர்கள் ஒரு பக்கம், நாங்கள் பிஜேபியோடு சேர மாட்டோம் என்று சொல்லி இருந்தவர்கள் இன்றைக்கு ஓடி சென்று பிஜேபியோடு சேர்கிறார்கள். இருக்கிற வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக பல்வேறு கூட்டணி எல்லாம் சேர்கிறார்கள். அனைத்து பேர்களையும் சந்திக்க திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் நாம் ஆயத்தமாக இருப்போம். நிச்சயமாக கலைஞர் நம்முடைய தளபதி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம் வலுப்படுத்துவோம் என்ற நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே திருநெல்வேலி சென்றேன். அங்கே என்னால் சந்திக்க இயலவில்லை. இந்த கலைஞர் அறிவாலயத்திலே வந்து இந்த கவிதை பாட வந்திருக்கிற மரியாதைக்குரிய நெல்லை ஜெயந்தா அவர்கள், பொதுப்பணித்துறை அமைச்சர் கலைஞர், கலைஞர் கீழ் பொறியாளராக பணியாற்றியவர், தமிழ் மாநாடு நடத்துகிற போதெல்லாம் அதற்கு ஒப்புயர்வு ஒத்துழைப்பு தந்தவர், கலைஞர்களோடு பணியாற்றியவர் என்ற அந்த ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர். அவர் இந்த தமிழர் என்று சாதாரணமாக இல்லை என்று இருபது நூற்றாண்டுகளிலே இருபது நமது தமிழ் எப்படி வாழ்ந்தது என்பதை அவருடைய உரையிலே சொன்னார். நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். அவ்வளவு சிறப்பாக உரையாற்றுகின்ற நெல்லை ஜெயந்தா அவர்களே, நம்முடைய கவிஞர் தஞ்சை இனியன் அவர்கள் ஓரிரு முறை கேட்டிருக்கிறேன். தஞ்சாவூர்காரர் பேச்சுக்கும் உடலுக்கும் மிகவும் ஒல்லியாக இருக்கிறார் என்று நான் கருதினேன். அந்த அளவுக்கு சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார்கள். அம்மரியாதைக்குரிய இந்தியாவின் எதிர்பார்ப்பு என்ற வகையிலே உரையாற்ற வந்திருக்கின்ற தனிக்குடி அவர்களே, அன்பிற்கினிய சகோதரியார் மகாலட்சுமி அவர்களே, நன்றி உரை நிகழ்த்திருக்கின்ற அன்பிற்கினிய எங்களது எங்களது முன்னாள் அமைச்சர் அன்பிற்கினிய ஆதிதிராவிட குழுவினுடைய தலைவராக இருந்து பணியாற்றுகின்ற அன்பிற்கினிய மதிவாணன் அவர்களே, இங்கே தொடர்ந்து ராமச்சந்திரன் ராமச்சந்திரன் மற்றும் கைலாசம் வருகின்ற அன்பழகன் எங்களோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் அன்பழகன், அருண்குமார் எங்களோடு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், சங்கர் மாநகர கழக செயலாளராக இருந்தவர், பாக்கியநாதன் அவர்கள், முத்தவர்கள், ராஜசேகரன் அவர்கள், சேதுராமன் அவர்கள், கொடி சந்திரசேகர் அவர்கள், நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது புதுவை புதுக்கோட்டை சந்திரசேகர் உள்ளிட்ட கழகத் தோழர்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஊரிலே துரைப்பாண்டியனும் ஜெகதீசன் அவர்களும் தொழிலாளர்கள் சார்பாக பல்வேறு போராட்டங்களிலே பங்கேற்று தொடர்ந்து விவசாய தொழிலாளர்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நான் ரொம்பவும் விரும்பினேன். அப்படி விருப்பப்பட்ட நிகழ்ச்சி சிறப்பாக வந்திருக்கிறது. தலைவர் அவர்கள் முதலமைச்சராக நான்காண்டு காலம் முடிவு பெற்று ஐந்தாவது ஆண்டு தொடக்கத்திலே நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் அவருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா தொழிலாளர்களின் சார்பாக அவரை பார்த்து தளபதி அவருடைய பிறந்த நாள் விழா தொடர்ந்து நாங்கள் இந்த பிறந்த நாள் விழாவை ஒரு நூறாண்டு காலம் வரை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக, கழக தோழர்கள் தயாராக இருக்கிறோம். எனவே அவர் பல்லாண்டு காலம் இதே போல தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய அவாவினை இங்கு நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இங்க இருக்கிற ஒவ்வொருவருமே சிறந்த பேச்சாளர்கள் பேச வந்திருக்கிறார்கள். ஏதோ எல்லாம் பத்திரிகை எல்லாம் வேண்டும் என்று விஜயகாந்த் வந்தால் விஜயகாந்தை ஒரு பக்கம் தூக்குகிறார்கள், ஒரு பக்கம் திமுக என்று சொன்னால் அவர்களுக்கு பத்திரிகையிலே திமுகவை அவருக்கு சொல்லிக் கொடுப்பது எப்படி என்று சொன்னால் திமுகவை தளபதியை திட்டினாதான் உன்னை பேசுவான், இல்லைன்னா பேச மாட்டான், பத்திரிகையில போட மாட்டான்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் தன்னுடைய சுய லாபத்துக்காக பேசுகிறார்கள். எல்லாம் அமைதியாக முதலமைச்சர் அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நிச்சயம் அவர் காட்டுகிற திசை நோக்கி எங்களுடைய பட்டாளம் நிச்சயமாக பாயும், அதில் வெற்றியும் பெறும். எங்களது திருச்சியை பொறுத்தளவு, மத்திய மண்டலத்தை பொறுத்தளவு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு முறை எங்களை ரெண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்னிடம் கேட்டார்கள். நாங்கள் மத்திய மண்டலத்திலே நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலே ஓர் இரண்டு நாங்கள் செய்கிற தவறின் காரணமாக போதுமே தவிர நாற்பத்தி நாலு நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொன்னோம். நாலே நாலு தான் தோல்வி அடைந்தது. நாற்பது தொகுதியிலே மத்திய மண்டலம் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் முழுமையாக திருச்சியெல்லாம் ஒன்பதுக்கு ஒன்பது என்ற அளவில் வெற்றி பெற்றிருக்கிறோம். மீண்டும் அதே நிலையில எடுப்போம். நிச்சயமாக அதே அந்த இந்த மத்திய மண்டலம் டெல்டா மாவட்டம் என்பது கலைஞருடைய மாவட்டம், தளபதியுடைய மாவட்டங்கள். எனவே அந்த வெற்றியை நிச்சயமாக தேடி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி வந்திருக்கிற நமது சிவசங்கரும் அவருடைய தந்தையாரெல்லாம் எங்களோடு சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து எங்களோடு மாவட்ட கழக செயலராக இருந்தவர், அவரும் விவசாயி. இங்க இருக்கிற எத்தனை பேர் வந்திருக்கிற அத்தனை பேருமே விவசாயிகள் தான். ஏன் பொன்முடி கூட முதல் எடுத்தோம்னா எங்களோட மந்திரியா இருந்து முதல் வருஷம் ஒரு இருபது ஏக்கர் வாங்கி ஜெயச்சந்திரன் நிலத்தை வாங்கி விவசாயம் தான் பண்ணார். அவரும் விவசாயம் தான் பண்ணார். எனவே வந்திருக்கிற ஜெயத்தும் எல்லாம் விவசாயிகள். இதுல இருக்கிற அவன் நம்ம சிவா வந்திருக்கான், பாண்டிச்சேரி சிவா ஒரு பேரை விட்டுட்டான். நாங்கள் விவசாயம் பண்ணுவோம், அவர் எங்கள் விவசாயத்துக்கு உபகரமாக இருக்கிற இங்கே மாடுகளை வளர்க்கக்கூடியவர். கிட்டத்தட்ட இந்த இந்த நமது சென்னை மாநகர சென்னை மா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டிலே பாண்டிச்சேரியிலே அதிகமான மாடுகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த வளர்ப்பாளர். அவரை கேட்டுதான், அவரோடு சேர்ந்து தான் நான் மாடு வாங்க போவேன். எனவே நானும் அவரை பார்த்து ஒரு வாங்கினேன். ஆனால் அவரளவுக்கு என்னால் வெற்றி பெற முடியவில்லை.
அவரும் வந்திருக்கிறார். சொன்னார், பிஜேபி நம்பி உங்களுக்கு பிஜேபி தான் எதிர்க்கிறாங்கன்னு சொன்னாங்க. நீங்க அதுல இருந்து தப்பிச்சு வந்துருவீங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. எங்கள் நாங்களும் தப்பிச்சுக்குவோம், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. நிச்சயமா உங்களுடைய வெற்றி என்பது தளபதி அவர்கள் எப்படி கலைஞர் காலத்தில் பீகார் முதலமைச்சர், அதுக்கு ஜானகிராமன் முதலமைச்சர் என்பது போல அங்கு ஒரு திமுக முதலமைச்சர் வருவார்கள். அதற்கு தளபதி அவர்கள் நிச்சயமாக உருவாக்குவார்கள் என்பதை சொல்லி, சிவா நல்ல ஒரு நல்ல செயல்பாட்டாளர், நல்ல முறையில் இந்த கூட்டத்தை தனக்கு தனக்குன்னா எல்லாம் வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. அவன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் அவன் எந்த வேலையுமே பார்க்கல, இந்த வேலையை தவிர எந்த வேலையுமே அவர் பார்க்கல. எனவே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இந்த அறிவாலயத்தில் அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்கள், நான் இதை கலைஞர் அவர்களை வைத்து திறந்தேன். கலைஞர் அவர்கள் கீழேயும் திறந்து மேலேயும் வந்து திறந்து வைத்தார்கள். திறந்து வைக்கும் போது இல்லை எத்தனையா திறக்க சொல்லுவேன்னாரு, எத்தனை வேணாலும் கழக அலுவலகம் என்று சொல்லி அவர் வாழ்த்துறார். அந்த இடத்துல இன்றைக்கு தான் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாம் வந்து கழகத்தில் இருக்கிறவர்கள், முன்னோடி பெருமக்கள் வந்து வாழ்த்துவதிலே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி என்ற அளவிலே சொல்லி உங்கள் அனைவரையும் எங்களது வடக்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம், மத்திய மாவட்ட அளவிலே உங்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்று தலைமை கழகத்தின் சார்பாக வரவேற்கிறேன். வணக்கம்.